வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கூட்டுறவு வங்கி மற்றும் கூட்டுறவு சங்கத்தின் உதவியாளர் வேலைவாய்ப்புக்கான எக்ஸாம் ரிசல்ட்டை அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுக்கான இன்டர்வியூ இந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி நடைபெற போகுது. அந்த இன்டர்வியூக்கு நீங்கள் எப்படி தயாராகி போகணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும், அந்த இன்டர்வியூவில் என்னென்ன கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் எப்படிலாம் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திற்கு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கூட்டுறவு வங்கி மற்றும் கூட்டுறவு சங்கத்தின் உதவியாளர் பணிங்களுக்கு நீங்கள் நேர்முக தேர்வுக்கு போகும்போது என்ன மாதிரி ட்ரெஸ் கோட் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் முக்கியமாக பார்ப்பாங்க. எப்போவுமே நீங்கள் மென்னாக இருந்தீங்கன்னா ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போங்க. லைட் கலர் ஷர்ட்டும் ஒரு பிளாக் கலர் பேண்ட்டும் போட்டு போங்க, வித் ஷூவோடு போங்க. அப்போ தான் பார்க்க உங்களுக்கு பர்ஃபெக்டாக தெரியும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இன்டர்வியூவில் உங்கள் லுக்கை தான் பார்ப்பாங்க. நீங்கள் எப்படி என்ன ட்ரெஸ் கோடு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மொதல் எடுத்தோன்னே உங்க பார்ப்பாங்க. அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே வரும். நீங்கள் நார்மலாக வெளியே போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபார்மலாக ட்ரெஸ் போடுங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போடாதீங்க. ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போங்க. ஃபுல் ஹேண்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். ஃபுல் ஹேண்டில் பட்டன் எல்லாமே போட்டுருங்க. ஒரு லைட் கலர் ஷர்ட்டும் ஒரு பிளாக் கலர் பேண்ட்டு வித் ஷூவோட போங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பார்க்க ஒரு நீட்னஸாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன் பண்ணிக்கோங்க. இன் பண்ணி மேலே ஒரு பெல்ட் போட்டுருங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பார்க்க பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரெஸ் கோடில் மேக்ஸிமம் மென் எல்லாருமே போங்க. இதே நீங்கள் உமன் கேட்டகரியாக இருந்தீங்க சாரீ தான் பெஸ்ட்டாக இருக்கும் என்னை பொறுத்தளவுக்கு. இல்லை நீங்கள் சுடிதார் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் சுடிதாராக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது டிசைன் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் சுடிதாராக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்தால் தான் உங்களை பார்க்குறதுக்கு ஒரு நீட்னஸான லுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் அடுத்தோடு நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு எந்த ட்ரெஸ் கோடும் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து ஃபார்மலான ட்ரெஸ் கோடை நீங்கள் முதல்ல யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இன்டர்வியூக்கு நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அவங்க ஆன்லைனில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க தெரியுமா ஒரு அட்மிட் கார்டு. அந்த அட்மிட் கார்டை கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் கலர் பிரிண்ட் அவுட்டும் எடுத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அது பெஸ்ட்டாகவே இருக்கும். அது கலர் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு உங்கள் எஜுகேஷன் டாக்குமெண்ட் எல்லாத்தோட ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்கள் ஆதார் கார்டு, உங்களோட டிசி, உங்களோட மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் உங்கள் நேட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி எல்லா விதமான டாக்குமெண்ட் நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வச்சுருக்கோங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் ரெண்டு அல்லது மூணு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் காப்பி கையில் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் தேவைப்படலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொண்டு போகாமல் ஜெராக்ஸ் கொண்டு போகிறாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்டர்வியூ மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த தவறை இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடக்கூடாது. உங்கள்கிட்ட இருக்க எல்லா எஜுகேஷன் டாக்குமெண்ட்லேருந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு சரி எல்லாமே ஒரிஜினல் மேக்ஸிமம் கொண்டு போக ட்ரை பண்ணுங்கள். ஒரிஜினல் மட்டும் தான் அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் ஜெராக்ஸ் காப்பி கொண்டு போனீங்கன்னா அவங்க உடனே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் மேக்ஸிமம் எல்லா வித டாக்குமெண்ட்டோட ஒரிஜினல் கையில் கொண்டு போயிருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹால் டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒரிஜினல் தான் அங்கே வெரிஃபை பண்ணுவோன்னு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அதை படித்து பார்க்காம ஜெராக்ஸ் காப்பியெல்லாம் கொண்டு போய் இன்டர்வியூ நடைபெற அன்னைக்கு அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மேக்ஸிமம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாருமே கொண்டு போயிருங்க. முதல்ல கரெக்டான நீங்கள் ட்ரெஸ் கோடில் போயிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் டாக்குமெண்ட், இன்டர்வியூ கால் லெட்டர் எல்லாமே கரெக்டாக கொண்டு போயிருங்க.
கொண்டு போனதுக்கப்புறம் ப்ரோ இன்டர்வியூவில் என்னென்ன கேள்வி கேட்பாங்க ப்ரோ, முதல்ல நீங்கள் அதை சொல்லுங்கள், அதை தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு ஜிகேலேருந்து கேட்பாங்க, சயின்ஸ்லேருந்து கேட்பாங்க அப்படின்னா எந்த விதமான கொஷினும் கிடையாது. சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடைபெறது ஒரு நாலு வகையாக பிரிச்சுக்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூவில் யார் கலந்துக்கிறாங்களோ அவங்களோட நேம், உங்களோட பேரோட அர்த்தத்தை கண்டிப்பாக கேட்பாங்க. எல்லா இன்டர்வியூவிலும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக அதை உங்கள்கிட்ட கேட்பாங்க. உங்கள் பேரை சொன்னோன்னா அதுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா, ஏன் உங்களுக்கு இந்த பேரை வச்சாங்கன்னு சொல்லி தான் முதல்ல கேட்பாங்க. இப்போ ரீசெண்டாக நான் எஸ்ஐ எக்ஸாமுக்கிட்ட கூட போயிருந்தேன். அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்வி தான் எனக்கு கேட்டாங்க. பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நேமோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, உங்களோட சொந்த ஊர் இது, உங்கள் சொந்த மாவட்டம் என்ன அப்படின்னு சொல்லும்போது பேசிக்காக கேட்பாங்க. கேட்டதுக்கப்புறம் அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சில ரிலவெண்ட்டான கொஷின் கேட்பாங்க. உங்களோட டிஸ்ட்ரிக்டில் இருக்க சிறப்பம்சம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தூத்துக்குடி தான். இந்த தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாடையிலேருந்து யாராச்சும் ஒரு எஸ்ஐ வந்திருக்காங்களா, யாராச்சும் அவங்க போலீஸில் பெரிய அதிகாரியாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி உங்களோட ஓன் டிஸ்ட்ரிக்டை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் நிறையா அவங்க கேட்பாங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின் கேட்பாங்க. முதல்ல நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கோ உங்கள் டிஸ்ட்ரிக்டை பற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஸ்டடி பண்ணிட்டு நீங்கள் போங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தினர் என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்க விவசாயம் எதுவும் பார்க்குறாங்கன்னா அது ரிலவெண்ட்டாக நீங்கள் பண்ணாமல் ஏன் இந்த வேலைக்கு வரீங்க, நீங்கள் சப்போஸ் இந்த வேலையை விட்டு அந்த தொழிலுக்கு நீங்கள் போவீங்களா மாட்டீங்களான்னு சொல்லி அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சில கொஷின் நிறையவே கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கல்வி தகுதி பார்ப்பாங்க. நீங்கள் என்ன கல்வி தகுதி படிச்சிருக்கீங்க, உங்கள் குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கொஷின் கேட்பாங்க. நிறையெல்லாம் அதில் கேட்க மாட்டாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலவெண்ட்டாக உங்களுக்கு ஏதாவது நாலேஜ் இருக்கான்னு அவங்க தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்களா. அதனால உங்கள் குவாலிஃபிகேஷன் ஏற்ற மாதிரி அந்த குவாலிஃபிகேஷனுக்கு உள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா சில கொஷின் ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு கேட்பாங்க. ரொம்ப ஹையாலாம் கேட்க மாட்டாங்க, நார்மலாக ஜிகே கொஷின் மாதிரி தான் உங்கள்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது உங்கள் படித்த சிலபஸ்லேருந்து தான் வரும். அது பெரிய விஷயமா இருக்காது, ஈஸியாகவே நீங்கள் அதை கிளியர் பண்ணிடலாம். அதுலேருந்து சில ரெண்டு மூணு கொஷின் கேட்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிருங்க. அதுக்கப்புறம் மூணாவதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன கேட்டகரிக்கு ஜாயின் பண்ண போகிறீங்க, போஸ்டிங் ஜாயின் பண்ண போகிறீங்களோ அது ரிலவெண்ட்டாக உங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுறவு வங்கியில் நீங்கள் உதவியாளர் சேர போகிறீங்க, உங்களோட பணி என்ன, அங்கே நீங்கள் என்னென்ன ஒர்க் ஆஃப் நேச்சர்லாம் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி அது ரிலவெண்ட்டான சில கொஸ்டின்லாம் கேட்பாங்க. ஆமாம் சார், அதை பற்றி எனக்கு தெரியும், இந்த இந்த மாதிரி உதவியாளர் பணிலாம் இப்படிலாம் இருக்கும், அதை பற்றி நான் படிச்சிருக்கேன், அதை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். உதவியாளர் வேலைனா என்ன, அவங்க என்னென்ன ஒர்க்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஏ டு இசட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியலன்னு சரி, இப்போ விக்கிபீடியாவில் போய் சர்ச் பண்ணி இன்னிலேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்தா கூட இன்டர்வியூ போகிறதுக்குள்ள அதை பற்றி நீங்கள் டீட்டெயிலாகவே தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ நிமிட்ஸ் ஆகும், நீங்கள் ஜஸ்ட் அதை ரீட் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஈஸியாகவே மனப்பாடம் ஆயிரும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. இந்த உதவியாளர்னால் என்ன, அவங்களோட ஒர்க் ஆஃப் நேச்சர் என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுனா கீழே கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணுங்கள், அதுக்கான லிங்க் எல்லாமே நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நாலாவது விஷயம், உங்களுக்கு பொது அறிவு, நாட்டு நடப்பு, இந்த கணக்கை பற்றி பேசிக்கான ஸ்கில் எல்லாமே இருக்கான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. இது பேசிக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கீங்கன்னா இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு செக் பண்ணி கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதனால் உங்களுக்கு பொது அறிவு, நாட்டு நடப்பு, இந்த கணிதம் குறித்தெல்லாம் உங்கள்கிட்ட நாலேஜ் இருக்கான்னு சொல்லி சில ரெண்டு மூணு ஜிகே கொஷின் மாதிரி கேட்பாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக சொல்லிடுங்க. சொன்னதுக்கப்புறம் இன்டர்வியூ ரூமுக்குள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் அவங்க உட்கார சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் சேரில் உட்காரணும். அது வரையும் நீங்கள் நின்றுட்டு வெயிட் தான் பண்ணணும். நீங்கள் போனோடனே உட்காந்துடக்கூடாது. உட்காரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர் நல்லா சூ சூப்பராக இருக்குது, அதில் சாஞ்சி உட்காரலாம்னு சொல்லி சாஞ்சி உட்காந்துடக்கூடாது. நிமிர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா சேரில் நீங்கள் உட்காந்து நேர்கொண்ட பார்வையோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அது அவங்க கேள்வி கேட்கும்போது நீங்கள் பயந்துக்கிட்டே பதில் சொல்லக்கூடாது. நல்லா பிரிஸ்காக போல்ட்டாகவே அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அந்த போல்ட்னஸை பார்த்து தான் உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க. நீங்கள் பயந்துக்கிட்டே பதில் சொன்னீங்கன்னா கரெக்டான பதிலாக இருந்தாலும் சரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக சேரில் நிமிர்ந்து உட்காந்து அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நல்லா தைரியமாகவே பதில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இன்டர்வியூவில் வேலை கிடைக்கிறதுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி, அதுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தை பற்றி, உங்கள் குடும்பம் செய்கிற தொழில், உங்கள் ஊர், அதுக்கப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்டோட சிறப்பம்சம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கல்வி தகுதி ரிலவெண்ட்டாக சில கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர போகிற வேலையை பற்றி சில வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான கொஷின், ஒர்க் ஆஃப் நேச்சர்லாம் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பொது அறிவு, நாட்டு நடப்பு, இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா சில கொஷின் எல்லாமே கேட்பாங்க. இதெல்லாம் பேசிக்காகவே நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது கண்டிப்பாக ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போகணும். ஷூ போட்டு போனீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாகவே உங்களுக்கு இருக்கும். உமன் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா சாரி அல்ல சுடிதார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைனாக போட்டுக்கோங்க. ரொம்ப டிசைன்லாம் வேண்டாம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஃபார்மலாக இருக்க மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இன்டர்வியூ கால் லெட்டரு, உங்கள் எஜுகேஷன் டாக்குமெண்ட்டோட ஒரிஜினல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கையில் கொண்டு போயிருங்க. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இந்த இன்டர்வியூவில் ஒரு வேகன்சி உங்களுக்காக காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணிடாமல் இன்டர்வியூ நல்லபடியாக பண்ணி அந்த ஜாபை நீங்கள் வாங்கிருங்க. ஒன்ஸ் நீங்கள் இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதை மற்ற ஃப்ரெண்ட்ஸும் பார்த்து கொஞ்சம் பயனடைவாங்க. இன்னும் வருங்காலத்தில் இந்த இன்டர்வியூ நடைபெற்றுச்சுன்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.